வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியூடாக உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை vs south Africa அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய இரண்டாவது இறுதியுமான போட்டி நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல அதாவது ஒரு சில இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு இந்த போட்டி, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி இன்றைய தினமாக கூட இருக்கும். காணொலி பதியப்பட்ட பொழுது ஒரு நாள் மீதம் இருந்தது. காணொலி பதியப்பட்ட பொழுது இது தொடர்பாக, அதாவது இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். மறந்துடாதீங்க, இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த போட்டி தொடர்பான முழு விவரங்களையும் நீங்கள் அறிந்து கொள்வீங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான ஒரு போட்டி, மிக முக்கியமான ஒரு தொடரினுடைய முதலாவது போட்டி இழந்திருக்கின்றார்கள் இலங்கை அணியினர். மிக முக்கியமான ஒரு தருணத்தில் இலங்கை அணியினர் இருக்கின்றார்கள். அதாவது 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டிக்கு இலங்கை செல்வதற்கு இதுதான் அரிய சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை இலங்கை அணி தவறவிடுமாக இருந்தால் இதற்கு பிறகு 2026-27 இடம்பெற இருக்கின்ற அடுத்த சாம்பியன் ட்ரோஃபி இறுதிப் போட்டிக்கு தான் இலங்கை அணி செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். இலங்கை ரசிகர்கள் மிக மிக ஆவலோடு இருக்கின்றார்கள். இந்த போட்டியில் எப்படியாவது இலங்கை அணி வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்று எங்களோட கனவு எப்படியாவது 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற சாம்பியன் ட்ரோஃபில நாங்க போய் சென்று விளையாடணும், எங்களோட இலங்கை அணி போக வேண்டும் என்பதாக இலங்கை ரசிகர்கள் பெரும் ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். பார்ப்போம், அதனை கனவை நினைவாக்குவார்களா இலங்கை டெஸ்ட் கிரிக்கெட் அணியினுடைய தலைவரும் அதே போன்று விளையாட இருக்கின்ற வீரர்களும். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் இரண்டு போட்டிகள், இரண்டு போட்டியினுடைய முதலாவது போட்டியிலே இலங்கை அணி படுதோல்வி அடைந்திருந்தார்கள். இரண்டாவது போட்டி இன்றைய தினம், அதாவது நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டி இலங்கை நேரப்படி சரியாக 1:30 மணி அளவிலே, அதாவது மதியம் 1:30 மணி அளவிலே இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இந்த போட்டி மிக முக்கியமான போட்டி. அது மாத்திரமல்லாமல் 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டியை தீர்மானிக்கக்கூடிய போட்டி. குறிப்பாக இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இந்த தரவரிசையை நாங்கள் எடுத்து போட்டு பார்த்தோமாக இருந்தால் 4 அணிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. அதாவது இலங்கை, அதே போல ஆஸ்திரேலியா, அதே போல இந்தியா, அதே போல சவுத் ஆப்பிரிக்கா ஆகிய இந்த 4 அணிகளுக்கு மத்தியிலே தான் மிக பெரும் ஒரு போட்டி இருக்கின்றது. யார் அந்த 2 இடங்களை பிடிப்பது என்பதாக. மறுபுறத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டி நாளை மறுதினம் இடம்பெற இருக்கின்றது. மிக முக்கியமான போட்டி. முதலாவது போட்டியிலே முதலாவது போட்டியிலே பும்ரா தலைமையிலான இந்திய அணி அபாரமான முறையில் வெற்றி ஈட்டியிருந்தார்கள். இரண்டாவது போட்டி மீண்டும் ரோஹித் சர்மா தலைமை பொறுப்பை ஏற்க இருக்கின்றார். போட்டி எப்படி இடம்பெறப் போகின்றது என்பதாக அது ஒரு புறம் விறுவிறுப்பாக அமைய, இந்த போட்டி மிக முக்கியமான ஒரு போட்டியாக இருக்கின்றது இலங்கை அணிக்கு. ஏன் மிக முக்கியமான ஒரு போட்டி என்று சொன்னால், அதாவது இலங்கை அணிக்கு மிகுதமாக இருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அந்த புள்ளியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி மிகுதமாக 3 போட்டிகள் இருக்கின்றன. இந்த போட்டி இல்லாமல் 2 போட்டிகள் இருக்கின்றன. இந்த 3 போட்டிகளிலும் கண்டிப்பாக இலங்கை அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்படி இலங்கை அணி ஒரு போட்டியில், அதாவது இந்த போட்டியில் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற, அதாவது நாளை தினம் இடம்பெற இருக்கின்ற சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான இரண்டாவது இறுதியுமான இந்த டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி வென்றே ஆக வேண்டும். அப்படி இந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வந்தால் கூட இலங்கை அணி 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போகக்கூடிய வாய்ப்பு மிக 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 இல்லை, போகக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் என்பதுதான் மிக உண்மையான ஒரு விடயம். அதனால் இலங்கை அணி மிக முக்கியமான முறையிலே மிக முக்கியமான ஒரு தருணத்தில் இருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு போட்டி, நிதானமாக விளையாட வேண்டும். குறிப்பாக இலங்கை அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியிலே மாற்றங்கள் கிடையாது. குறிப்பாக முதலாவது போட்டியில் விளையாடியவர்கள் தான் விளையாட இருக்கின்றார்கள். நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானத்தை கொண்ட ஒரு மைதானம் தான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா மைதானம் என்பது. இந்த சவுத் ஆப்பிரிக்கா மைதானத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இலங்கை குலாம், ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக திமுத் கருணாரத்ன, அதே போல பத்துன் நிசங்க முதலாவது போட்டியில் முதலாவது இன்னிங்ஸில் சறுக்கி இருந்தார். இரண்டாவது போட்டி முதலாவது போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் ஓரளவு துடுப்படுத்தாடி இருந்தார். ஆனால் திமுத் கருணாரத்ன தொடர்ச்சியாக சறுக்கி கொண்டிருக்கின்றார். அவரிடம் இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியில் மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசித்து இலங்கை அணியை வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்பதாக இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல ஏஞ்சலோ மெத்யூஸ் தொடர்ச்சியாக தவறிக் கொண்டிருக்கின்றார். அதே போல தினேஷ் சந்திமல் ஓரளவு மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தார். முதலாவது இன்னிங்ஸில் சறுக்கி இருந்தாலும் இரண்டாவது இன்னிங்ஸிலே அவரால் போராட முடியுமான அளவுக்கு போராடி இருந்தார். அண்மை காலமாக தொடர்ச்சியாக இலங்கை அணிக்காக சதங்கள் குவித்து வந்த கமிந்து மெண்டிஸ் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான மிக முக்கியமான போட்டியில் இரண்டு இன்னிங்ஸிலும் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. இரண்டு இன்னிங்ஸிலும் தேவையில்லாத முறையிலே அவர் வெளியே அவுட் ஆகி வெளியேறி இருந்தார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்ப்பது கமிந்து மெண்டிஸ். அதே போல கமிந்து மெண்டிஸ் மீண்டும் போமுக்கு வர வேண்டும். அதே போல அஞ்சலோ மெத்யூஸ் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இலங்கை அணியின் மிக முக்கியமான விக்கெட் காப்பாளராக இருக்கக்கூடிய குசல் மெண்டிஸ் பிரகாசிக்க வேண்டும் என்பதுதான் இலங்கை ரசிகர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஹவாவாக இருக்கின்றது. காரணம், குசல் மெண்டிஸ் தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் யாருடைய இடம் என்று சொன்னால் குசல் பெரேரா 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு போட்டியிலே குசல் பெரேரா விளையாடிய அதே இடத்தில் தான் குசல் மெண்டிஸ் இருக்கிறார். ஆனால் குசல் பெரேரா அந்த போட்டியில் நின்று நிதானமாக பொறுப்புணர்ந்து அந்த போட்டியை வெற்றி பாதைக்கு இட்டு சென்றிருந்தார். இக்கட்டான சூழ்நிலையில் கூட விஸ்வ பெர்னாண்டோவோடு இணைப்பாட்டத்தை மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த போட்டியிலே இறுதி வரைக்கும் அந்த வெற்றியினை பதிவு செய்யும் வரைக்கும் இலங்கை அணிக்காக போராடினார். ஆனால் குசல் மெண்டிஸ் அப்படி அல்ல. முதலாவது இன்னிங்ஸில் தட்டு தடுமாறி இருந்தார். முதலாவது இன்னிங்ஸில் 0, அதே போல முதலாவது போட்டியினுடைய இரண்டாவது இன்னிங்ஸில் குறை 47 ஓட்டங்கள். இப்படி ஆட்டமிழந்து வெளியேறிய காரணமாகத்தான் இலங்கை அணி தோல்விக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்தது இலங்கை அணியுடைய துடுப்பாட்டம். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டியில் வேகப்பந்து வீச்சாளர் சிறப்பாக பந்து வீசியிருந்தார்கள். விஸ்வ பெர்னாண்டோவாக இருக்கலாம், அசித்த பெர்னாண்டோவாக இருக்கலாம். இந்த மைதானத்தை பொறுத்தவரையிலே லஹிரு குமாரோட பம்ப்ஸ் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருந்தது. ஆகையினால் லஹிரு குமார பந்து வீச்சாளர் பிரபாத் ஜெயசூரி ஒரு புறம் பந்து வீச்சாளர் சிறப்பாக பந்து வீசியிருந்தார் முதலாவது போட்டியில். இரண்டாவது போட்டியிலே தான் இலங்கை அணி இரண்டாவது இன்னிங்ஸிலே தான், அதாவது முதலாவது போட்டியிலே துடுப்பாட்ட வீரர்கள் மோசமான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஆனால் பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக பந்து வீசி இருந்தார்கள். இரண்டாவது போட்டி நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி எப்படி அமைய போகின்றது குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான போட்டி. இலங்கை ரசிகர்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான போட்டி. இலங்கை ரசிகரோட கனவு நினைவாக இருக்கின்ற போட்டி. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியில் துடுப்பாட்ட வீரர்கள் உணர்ந்து, அதாவது தான் இந்த போட்டியில் வென்றால் மாத்திரமே இறுதி 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற இந்த சாம்பியன் ட்ரோபி, அதாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்காக வேண்டி நாங்கள் போக முடியும், ஒரு காலை முன்னே எடுத்து வைக்க முடியும் என்பதாக அவர்கள் உணர்ந்து பொறுப்புணர்ந்து ஆடுவார்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த போட்டியிலே வெற்றி வாகை சூடிக்கொள்வார்கள். அதே போல நாங்கள் மறுபுறத்தில் இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்காவை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள், பந்து வீச்சாளர்களை கொண்ட ஒரு அணியாக இருக்கிறது. ஜான்சன் அற்புதமான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். ரபடாவுக்கு காலில் ஏற்பட்ட உபாதை காரணமாக இரண்டாவது போட்டியில் விளையாட மாட்டார் என்ற ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அதே போல ரபடாவை விட ஜான்சன் தான் இலங்கையினுடைய பந்து துடுப்பாட்ட வீரர்களை அப்படியோ மிரட்டோ மிரட்டேன்னு மிரட்டி இருந்தார். நீங்கள் பார்த்திருக்கலாம். முதலாவது போட்டியிலே இலங்கை அணி தட்டு தடுமாறிக்கொண்டார்கள். ஜான்சனுடைய பந்தை எதிர்கொள்ள முடியாமல் இலங்கை அணி பெட்டை சும்மா தேவையில்லாமல் போட்டு விக்கெட், அதாவது ஸ்லிப்பிலே அதிகமாக மாட்டிக்கொண்டதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஜான்சனுடைய பந்தை இலங்கை அணி எதிர்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இலங்கை அணி மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. துடுப்படுத்தாடினால் மாத்திரம் போதாது, பொறுப்புணர்ந்து இந்த போட்டியில் வெற்றியடைய வேண்டும். அப்படி வெற்றியடைந்தாராக இருந்தால் அதாவது தொடர் 1-1 என்ற சமநிலையில் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அடுத்த இரண்டு டெஸ்ட் போட்டியில் இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற போட்டி என்பதனால் இந்த போட்டியில இலங்கை அணி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியிலே வெற்றி கொள்வது மிக மிக ஒரு இலங்கை மைதானம் என்ற வகையில் வெற்றி கொள்வது சந்தர்ப்பம் மிக வெற்றி கொள்ளக்கூடும் என்று கூட நாங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த போட்டி தான் மிக முக்கியமான போட்டி. இந்த போட்டியில் கண்டிப்பாக இலங்கை அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டியினுடைய முதலாவது நாள் நிறைவுக்கு வந்ததன் பிற்பாடு உடனுக்குடன் ஸ்கோர் விவரங்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.